கோவை நகத்து.
ஆஃப் பண்ணி கண்ணாடி திறந்துடலான்னு பார்க்குறான்.
ஆயிட்டு இதெல்லாம் ஏதாவது வந்துச்சு கண்டன்ல. ஏய் ராமன்
இந்த இடத்துல வந்து ராம் என்ன பண்ணுறான்னா, யூடியூப்பை பார்த்து எந்த இடத்துல கடை இருக்குன்னு கூட்டிகிட்டு போவானாமா. ஆல்ரெடி அவன் கூட்டிகிட்டு வந்த ஒரு கடை தான் விளங்காமல் போச்சு.
Mission complete.
ஆயிரத்தி எழுநூறு ப்ரோ.
ஃபோனை கொடுத்துருவா ப்ரோ. இது வச்சுக்குவீங்களா கேஷுக்கு பதில்?
மாப்பிள
முப்பதாயிரரூவா தேரும்.
அதான் விட்டு அன்னைக்கே கேட்டேன்.
கேட்டியா?
நான் உனக்கு இல்லை
எங்கடா எல்லாருமே வச்சிருக்கானுங்க.
என்ன எல்லாரும் ஓ அப்போ வேணாமா, கொடுக்காத விட்றா.
ப்ரோ எவ்வளோ வந்திருக்கு?
நான் என் வண்டியே செல் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே வேணாம்.
ஏய் ஏழுநூறு தாண்டா வந்திருக்குது, இன்னும் தொள்ளாயிரம் ரூபா வரணும்டா.
இருடா பைத்தியக்காரன்.
இந்த இது
என்னடா
ரெக்கார்டில் தான் வச்சிருக்கீங்களா?
அதாவது அவன் வந்து பிளாக் எடுக்கிறதுக்கு எல்லார்ட்டையும் கேஷ் வாங்கி போட்டு போகிறான் மக்களே. கார் எடுத்துட்டு சொன்னால் மினி பஸ் எடுத்து வந்திருக்கான்.
அதில் தான் இப்போ உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கேன், அது தெரியுமா?
சரி பாட்டு போடு. எருக்கஞ்செடியோ இறுக்கி
காப்பி ரைட்ஸ் அடிக்கிறதுக்காக
இறுக்கி பிடிச்ச என் மாமா.
பிடிச்ச மாமா.
திருந்த மாட்டானுங்க குமார்.
பைக்கே
சரி வா பைக்கில் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பைக் பைக்கில் போய்க்கலாம்.
பெட்ரோல் வந்துருச்சுல்ல.
இப்போ இதில் இருக்கிற பெட்ரோல்லாம் உரிச்சி அதில் ஊற்றிடு.
ஏன்டா பேச மாட்டீங்க?
காற்று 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 காற்று.
அதான் அதான் அங்கே தான் போகிறேன்.
பரவாயில்ல,
மறுபடியும் இருக்கும்.
முன்னாடி உட்காந்துருக்க.
சும்மா உட்கார வேண்டியதாண்டா, இறங்க மாட்டேன்டா.
பதினஞ்சு ரூபா கம்மியாக இருந்துச்சுடா.
பார்த்துக்கடாடா, அங்கே பாடுறா தாவத்து ஒரு மட்டன் பிரியாணி அங்கே பாரு.
என்ன காளி? ஏய்
மட்டன் பிரியாணி சாப்பிட்ருக்கியா இல்லையா? அப்படி இருக்கும்.
ஒருத்தன் சாப்பிட்டது இல்லடா.
எனக்கு ஏ சம்பா
என்ன
சீரக சம்பாயா உனக்கு பாஸ்மதி
பிடிக்காது.
ஓகே, இப்போ நம்ம எங்கடா போகிறோம்?
தெரியலையே.
என்னைக்காச்சும் எந்த வீடியோக்காச்சும் கோஆப்ரேட் பண்ணுவானுங்களா? எதுக்குமே பண்ண மாட்டானுங்க தல் தத்தி பசங்க. சரி நம்ம கோயம்புத்தூர் போகிறோம்.
கோயம்புத்தூரா குடிக்கலான்னு கூப்பிட்டு வந்து கோயம்புத்தூருங்கிறீங்க.
சரி ஓகேவா, கோயம்புத்தூரில் போய் டீ குடிச்சு பிட் ஷாப்பா, ஏதோ ஒரு பிட் ஷாப்பில் வந்து ஆஃபர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஸோ முடிஞ்சால் அங்கே போய்ட்டு ஹெல்மெட்டு, ரைடிங் ஜாக்கெட் ரெண்டு தான் எடுக்கலான்னு பிளானு. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று மட்டும் எடுப்பேன்னு நினைக்கிறேன். ஃபைனலி இவனுங்கெல்லாம் கூட்டிகிட்டு கிளம்புறேங்க.
தளபதி
தளபதி அதாவது தாவூத்து, ராம், நாஹித், பின்னாடி ஒருத்தன் கோகுலுன்னு இருக்கான்.
எங்க இருக்க? இந்த நான் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். ஹலோ
இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஃபுல்லாக பார்க்காத.
ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா கட் பண்ணிட்டேன்.
இது சவுண்டு மியூட்
சொல்கிறா.
ப்ளூடூத்தோட
மியூட் ஆயிடுச்சு.
கோயம்புத்தூர் போயிட்டுருக்கோம்.
கனெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, டேங்க் வந்து ஒரு டூ தௌசண்ட் போட்டோம்.
சவுண்டு மியூட் ஆயிடுச்சு.
எங்கே கிளம்பிட்டியா?
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து
சரி வரேன்.
யா காற்றடிக்கிறோம். காற்றடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். ஸோ நம்ம காற்றடிக்கும் போது இங்கே வந்து நின்னோன்னா காற்றடிக்க வெளில அவங்க அடிச்சுட்டு இருப்பாங்க.
ஏ என்னடா தனியாக பேசிகிட்டு இருக்க?
அந்த டைமில் வந்து நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆயிட்டு
ஸோ அதனால் நான் இறங்கி போகலான்னு இருக்கிறேன்.
ஏய் மாப்பிள்ள, ஆன் பண்ணி யாராவது வச்சிருக்கான் கேமராவை?
டேங்கே ஃபுல்லாகிருக்கு.
கொளுத்திட்டியா?
ஏய்
அப்படி சொல்லு, that's good.
அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு, அதுதான் நல்ல பிள்ளைகள்.
ஆ
எல்லாரும் ரெடியாக இருக்காங்க பார்த்துக்கு.
வில்லன் பிஜிஎம் தம்மா தரமாக வச்சிருந்தான்டா.
யாருக்கு?
இன்னொரு அதனால அதனால கொஞ்சம் ப்ராப்ளத்தினால.
ஏய், ஏதாவது சில்லற இருக்காடா?
இருந்தா குடுறா டேய் ராம்.
ஏய், ஏதாவது சில்லற வச்சிருக்கியாடா?
ஏய் இல்லடா, இருந்தா கொடுத்துனேன்.
அவருக்கு
இல்லை மாப்பிள்ள,
டீக்கு வேணா
எனக்கு சொல்கிறா
சத்தியமா.
இருக்கு பத்து ரூபா, அது கொடுக்கட்டா?
சில்லற இல்லைண்ணா.
சரி குடு குடு.
சரி இரு இரு இரு.
இருக்கா?
பிஜிஎம் நல்லா இருக்கா? ஓகேவா?
ம்
ஆ
So welcome back to the channel guys.
கொஞ்சம் பேஸ்லாம்
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா கோயம்புத்தூர் போகிறோம்.
என்ன என்ன எதுவுமே ஒர்க் பண்ணல இதில்?
நான், ராமு, தாவூத்து, கோகுல்னு ஒருத்தன், மொத்தம் நாலு பேர் கிளம்புறோம். எதுக்காகனா ஒரு பிட் ஷாப் இருக்குது அங்கே. ஃபிஃப்டி பர்சன்ட்
பிட் ஷாப்பா?
பிச்சாப்பா?
பிட் ஷாப் தாண்டா,
பெட் ஷாப்புன்னு சொல்லேன்.
பிட் ஷாப்
பெட் ஷாப் இல்லைடா, அது ஒரு கேரேஜ்.
பிட் ஷாப் தாண்டா அது.
பெட் ஷாப் தான், பெட் ஷாப் தான்.
ராட்டன்ஸ் பிட் ஷாப்புங்கிற மாதிரி அது பைக்கர் ஷாப்ஸுக்கு பிட்
பைக்கர் பைக்கர் ஷாப்.
பைக்கர் ஷாப்புன்னு சொல்லிட்டு டீசெண்டாக போய்
ஷாப் தானே சொல்லுவாங்க.
ஏய் மாப்பிள்ள டேய், அவரு ஏன் அந்த ஃபோட்டோ ஃபோட்டோவா வீடியோவா?
ஏன்டா
அது அது யூடியூப்பில் ஏதாவது வீடியோ இருக்கா?
யார் மாப்பிள்ள?
அந்த
என்னதுடா?
யார்?
இப்போ எக்ஸ்போ போ இது போகிறோம்ல,
அப்படியே விட்றா.
டேய் சத்தியமாடா
எக்ஸ்போ ஆ இருக்குடா இருக்குடா.
அது அது எனக்கு
நான் இப்போ என்னன்னா இவன் அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே நான் பார்க்கல. இவன் பாட்டு கூப்பிட்டு போறானுங்க.
அதான் போயிட்டு
அங்கே போய் இல்லைன்னா என்னடா பண்ணுவீங்க
இல்லை இல்லை கேஎஃப்சி வாங்கி தராங்க அவன்.
இப்போ எதை வச்சு நம்ம போகிறோன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தோம் சரியா.
மாப்பிள்ள? அங்கே எதுவுமே இல்லைன்னா கேஎஃப்சி போயிடலாம்டா.
அவ்வளோதான்.
ராம் தான் எனக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த லிங்க் அமுச்சுட்டான்.
எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஏ எனக்கு கோகுல் தான் அனுப்பிச்சுட்டான்.
ஓகே
எதனால அவன் தான், எனக்கு தெரியாது.
என்னடா பேசக்கூட கிடையாதாடா அது இருக்கா இல்லையான்னு?
பாரு,
அப்புறம் என்ன தைரியத்தில்டா பேசுறீங்க?
இல்லையே டேய், கால் பண்ணி கேளுடா போகிற வழியில.
ஏய் இருக்குடா.
இல்லைன்னா
இல்லைன்னா கேஎஃப்சி.
இல்லைன்னா கேஎஃப்சி,
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மனசாட்சியே இல்லடா டேய்.
மாலு தான், கேஎஃப்சி தான்.
ஏய் சீரியஸா அந்த
இல்லைன்னா ஊட்டி ஊட்டி போகிறோம், அவ்வளோதான்.
ஆ ஊட்டியாவது போலாம்டா.
ஊட்டியா?
போயிட்டு நை நைட் இறக்கிக்கலாம், அவ்வளோதான்.
போயிடும்.
பெட்ரோல் அடிச்சாச்சு. ஏய் அப்போ அங்கே போய் அங்கே வச்சு ஆயிரம்
அவன் அவன் இன்னும் இன்னும் இல்லை, அவன் இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து போய் நான் போறேங்க.
மாப்பிள்ளை கிட்ட காசு இருக்கு. ஹெல்மெட் வாங்குற காசு அப்படியே போட்டு ஊட்டி போயிடும், அவ்வளோதான்.
யார்?
அவ்வளோதான் மாப் மாப்பிள்ள ஒன்றா தான் ஹெல்மெட் நான் வாங்குறேன்னா நீ வாங்குறியா?
கோகுலே உன்னே தான் சொல்கிறான் போல. நீ தான்டா ஷூஸ் என்ன
ஏன் ஆமால
இதுவா? இது மட்டும் தானா? வேற எதுவும் இல்லையாடா?
வேண்டாம். ஸோ இந்த மாதிரி ஒரு லிங்கை வச்சு தான்
வேற என்னது
கண்டாங்க.
இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் இருக்குது, அந்த ரீலை வச்சு தான் அந்த ஷாப்புக்கே போகிறோம்.
அதில் வெறும் ஷூ ஷூ கூட இருக்காதுல்ல?
இருக்குடா? இருக்குடா, ஷூஸ்லாம் இருக்குடா.
நீ இந்த இடமா?
ஸோ அங்கே போயிட்டு இருக்குமா இல்லையான்னு தெரில, இருந்துச்சுன்னா வாங்க வேண்டியதான். வேற என்னடா பண்ண போகிறோம்?
ஏய் ஏதாவது ஈவெண்ட் இருக்கான்னு பாருங்கடா. பப்புக்கு போகலாமா?
ஆ ஆ பப்ளிக்.
ஆ
காசு எவ்வளோ வச்சிருக்க?
இதானா?
பொம்பளை. நான் மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்டு. அங்கே போனால் என் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருக்கானுங்க. போயிட்டு ரூமில் போய் ஜாலியாக பார்த்துட்டு பசங்களை பார்த்துட்டு வந்துடுவேன். நீங்கள் எப்படியா? அதுக்கு உனக்கு வக்கு இருக்கா சொல்லு.
இதை நான் கட் பண்ணாமல் அப்படியே போட்டுருவேன்டா, எடிட்லலாம் தூக்க மாட்டேன்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் வீட்டில் பார்ப்பாங்க,
கோயம்புத்தூர்ல எனக்கு ரெண்டு இருக்கு.
அதாவது நான் வந்து பேங் அதாவது நான் வந்து பெங்களூரில் உன்ன மாதிரி படிக்கல.
யோசிக்க.
வாங்கிட்டு சகல வசதிகளும் இருக்கும். அப்படி ஏசி போட்டுமா, அப்படி பெட்டை போட்டுமா இதான் பண்ண போகிறான்.
இதை நான் எடிட்டிங்கு கட் பண்ணாமல் அப்படியே போட போகிறேன். இதில் வந்து இல்லை என் பெருமை நீ
அதாவது உன் பெருமை தான் சொல்கிறேன், போடுங்கிறேன்.
இல்லை
யூ யூடியூப்ல
சொல்கிற இதுலேருந்து யா என்ன தெரியுதுன்னா
ஏன்னா பண்ற நீ போட்டு ஏன் அப்படியே கட் பண்ணாம அடுத்த நிமிஷம் வந்து எவனும் சேர முடியாது சொல்லிட்டேன்.
சம்பாதிக்கிற காசை பூரா அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சு.
என்ன சேர முடியாது.
ஆமா அண்டா, எல்லா வீட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க.
நான் எடுப்பேன்டா,
முன்னாடி இவன் வீடியோ போட்டா,
இது கூட வேணாம், இதுக்கு முன்னாடி ஒன்று பேசியிருக்கேன் பார்த்தியா, அதை தூக்கி போட்டுருவேன் பார்த்துக்க.
வீடியோ எடுப்பேன்.
இவன் இவன் போட்ட வீடியோ போட்டோம்னா கொட்டை இடத்துல முன்னாடி வந்துடுது.
ரொம்ப நாளாச்சுடா வீடியோ போட்டு. So welcome back to the சேனலா? ஆமாங்க,
இப்போதான் welcome பேக்கேவா? எப்படி
welcome back to the channel guys. ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ பண்ணி.
இது சேனலே கிடையாது.
உனக்கு தெரியும் நான் எப்படி ஓட்டுவேன்னு தெரியும்,
என்னடா
எப்படி பூட்டுவ?
பின்னாடி ஒருத்தன் உட்காந்துருக்கான் அவனுக்கும் தெரியும். ஆனால் ஏதோ ஒன்று சொல்லணும்னு பேசுகிறது.
ஏ ஆனா
பாசன் மாதிரி கேஸை போட்டு லைசன்ஸ் கேன்சல்
போட்டியாடா? காருக்கு ஹெல்மெட் போட்டியா?
காருக்கு எதிராக ஹெல்மெட்டு லூசாடா நீங்களா?
நாங்க சொல்லுவோம்டா. நீயே சொல்ல, யார் சொல்றது கரெக்ட்? வெளிக்கார பார்த்து ஓட்டுவியா இல்லை ஓங்கார பார்த்து ஓட்டுவியா?
என் காரை தான் பார்த்து ஓட்டுவான்.
எவ்வளோ நேரம் கேமரா ஆன் பண்ணி வச்சுப்போம்?
இல்லைப்பா, சார்ஜ் ஒளியிற வரையும் ஆன் பண்ணுவான்.
அது பேட்டரி இருக்க வரைக்கும்
எவ்வளோ நேரம் சார்ஜ் ஓடியும்?
அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
கோப்ரோ தானே? மூணு மணி நேரம் நிற்கல.
ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம். அவர் மூணு பேட்டரி வச்சிருக்கான் அந்த.
ஒன்றரை மணி நேரம் அப்போ இவன் சொல்ல முடியாதேடா அப்படிங்கிறியாடா?
அதான் தம்பி, பாண்டிச்சேரிக்கெலாம் தூக்கிட்டு வந்துடாத.
நீ ஊன்னு சொல்ல தூக்கி வெளில போட்டுறேன்.
ஏ பாண்டி அதான்
கண்டிப்பா வரதே அதுக்கு தான். ராம், உங்களுக்கு ஆட்சேபம் இல்லை, ஆச்சரியப்படமா அது என்ன பேர்,
ஆட்சி போனேன்.
என்ன என்ன என்ன
ஆட்சேபம் ஆ ஆட்சேபம் இல்லை என்றால் நான் இந்த நீங்கள் சொன்ன விஷயத்தை இதில் பதிவு செய்து அப்படியே பதிவிறக்கம் செய்வா?
நீ பதிவிறக்கம் செய்தால் அடக்கம் செய்து
என்ன
தெரியும்
விடுவேன். மஸ்ஜிதில் பக்கத்தில் சுடுகாடு உள்ளது, அங்கே அடக்கம் செய்து.
உன் காரில் தான் போகிறோம்.
என்னடா ஸ்கூலு?
ஸோ ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வெயிட்
தெரியும், ஒரு தொப்பு மாதிரி
ஆமா
பண்ணிகிட்டு இருந்தோம்
இருக்கா? அதுதான்.
அதுவா?
பா பாண்டிச்சேரி போகலான்னு சொல்லி.
இப்போ தெரியும்.
பட் அந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆகலை. ஒரு சில பேர் வந்து காரில் தான் உட்காருவேன் பாருங்க, ஒரு சில பேருக்கு பைக்கு செட் ஆகாது,
என்ன சேர்க்காத, என்ன சேர்க்காத.
என்ன சேர்க்காத.
ஒரு சில பேர்த்துக்கு பட்ஜெட் செட் ஆகாது, ஒரு சில பேர்த்துக்கு டைமிங் செட் ஆகாது.
பட்ஜெட் செட் ஆகும் நாகி.
ஒருத்தனுக்கு எல்லாம் செட் இருந்தாலும் காலங்காத்தால ட்ரிப்பு போறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி
ஸோ அப்படியெல்லாம் கேன்சல் பண்ணி ஃபைனலி பாண்டிச்சேரி போகலை.
ட்ரிப்பே இல்லை.
இப்போ எங்கே போகிறோன்னா கோயம்புத்தூர். இதுவுமே நான் வந்து காலைல வேணாம் வேணான்னு சொன்னேன், கேட்கல. சரி ரைட்டு போகலான்னு போயிட்டுருக்கோம்.
அந்த அப்புறம் போனேன் திருப்பி வண்டியை திருப்பி.
I doesn't matter man, I take U turn.
A காசு வாங்கி அடிச்சிட்டான்டா.
அது ஒன்றும் இல்லை, வண்டி எடுத்து நான் ஒழிச்சிட்டு வந்துடுவேன்.
இல்லை இப்போ போய் கடையில் வந்து ஹெல்மெட் இல்லை அப்படியே கேஎஃப்சி கூட்டுருவேன் வண்டியை பார்த்துக்கு.
அவ்வளோதான். ரெண்டு
ஏய் மதுரை போய் சாப்பிட்லாமா?
மதுரை பக்கமா?
மதுரை போய் சாப்பிடலாம்.
Madurai போய் சாப்பிடலாமா?
பக்கம் தான் பக்கம் தான்.
எங்கே?
மதுரை எத்தனை கிலோமீட்டர்?
அதுவும் அப் அண்ட் டவுன் இதேதான்டா நூறு.
மதுரை பக்கமா?
இல்லை ஆக்சுவலாக நம்ம எதுக்காக கிளம்புறோம்னு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கா?
ஆனா இப்ப பாரு கிளம்பிட்டா இப்ப வரைக்கும் எங்க போறதுன்னு முடிவு பண்ண முடியல. பாத்துக்க, அந்த லட்சணம் முன்னே இருக்குது.
நம்ம கிளம்புனது அங்கே போயிட்டு கடையில் மண்டையோடு வாங்கினோம். பின்னாடி ஒருத்தர் இருக்கா, ஹெல்மெட் ஹெல்மெட்டு தமிழ் தலைக்கவசமா?
மண்டை ஓடுவாங்கறியா? ஆஹோ, தூய தமிழ புத்துறீங்க.
சரி தலைக்கவசம் அது வாங்கிட்டு,
ஏய் தலையை இழுக்காத, ராமுக்கு கோவம் வரும்.
ஓ தலை இழுக்கக்கூடாதா? சரி ஓகே.
கோட்ரா தளபதிடா.
ஸோ
தளபதி தளபதி
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. என்னென்ன பண்ண போறானுங்கன்னு தெரியலையே. கோகுல், நீங்கள் எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆனா
அவன் நகரங்களையும் சாத்திட்டு
ஒழுங்கு
அதான்.
உக்காந்துருக்கான்.
கோகுல், நான் எடிட்டிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன்.
இவனே எழுதுறேன்.
இவன் எல்லா இடத்துலையும் வார்த்தையாக போறான்டா, என்னால் முடியலடா.
பாக்குறியா இல்லையா? இவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறான்.
எல்லாம் தெரியும்டா, போடா.
அட தெரியுமாடா? தெரியாதுங்கிறான்டா அவன்.
கொண்டு போயிட்டு காந்திபுரம் பஸ் ஸ்டாப்ல போய் நிப்பாட்டிட போறோம் வண்டியை.
இப்போ நான் ஓட்டி இருக்கணும். ஏ
ஒரு நாள் காலேஜ் போனியா நீ?
காலேஜா?
நான் எங்க போனேன்?
காலேஜாவது இங்கதானே சுற்றி சொர்க்கட்டாய் மாதிரி கோயம்புத்தூர் பொண்ணுங்க ஜாலியாக இருக்கும், வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். என்னது ரொம்ப தங்கச்சிங்க, எல்லாமே தங்கச்சிங்க, அக்கா, அவ்வளோ ஒரு குடும்பமாக வாழ்ந்தோம். கோயம்புத்தூர் வாழ்க்கை.
Coimbatore girls army brothers and sister.
இப்போ காலேஜ் போனோம்னு வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
ம் என்ன வாங்க சீனியர், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஒன்றும் இல்லை, போனோன்னே ஆ கேஎஃப்சி கேஎஃப்சி அவட தானே, அவட தானே ஒன்று.
நான் போலாம் போலாம் போலாம். வண்டி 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 அவட திருப்பு திருப்பு திருப்பு.
அடா அடா வண்டி அவட பார்க் சைடா.
அவட பார்த்தேடா.
அடா
காசு எம்புட்டு வச்சிருக்கிறீங்க?
ஏ மீல், இது சிங்கிள் பர்சன் மீல் இருக்கு. நூற்றி பத்து ரூபா நூற்றம்பது ரூபா தான் வரும். அது போதாதா?
அது எங்கடா வச்சிருக்கோம்?
ஆ புரியல.
கேள்றா கேள்றா. சரி, அது எங்க வச்சிருக்கிற? அது வச்சிருக்கியா?
எங்க வச்சுக்க? என்கிட்ட இரநூறுவா இருக்குடா.
சோத்துக்கே அங்க பாத்தியா இல்லையா?
இரநூறுவா இருக்கு என்கிட்ட. இது போதாதா?
ஏய் எங்க ரெண்டு பேருக்கு இருக்கடா.
நீங்க இது எப்படி
ஏ அது எனக்கு
அங்க பாரு கேஎஃப்சி சொன்னல.
எக்ஸைட்மெண்ட் ஆறீங்க?
அது எனக்கு பிரச்சனை இல்லை. வீட்டில் பார்க்கறதானே பிரச்சனை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்களே.
ஏ நல்லவங்களா அப்புறம் எவ்வளோ நாள் தான் நல்லவனா நடிப்பேன்?
நல்லா நான் நடிக்கல, ஒரு இமேஜ் இருக்கு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஓ my காட்,
டேய் நான் வண்டி ஓட்டணும்டா.
நீ ஓட்டுறா
நீ ஓட்டுறா.
நீங்க கத்துற கத்துற நானும் திரும்பிடுறேன்டா.
ஓட்டுறா டிரைவர்.
கத்துற கத்துற நானும் திரும்பிடுறேன்டா.
ஏ ஆம்புலன்ஸ் வருதுடா, லெஃப்ட்ல ஏறு, அவன் அவங்க போயிட்டோம்.
ஆம்புலன்ஸ்ரா, ஆம்புலன்ஸ் ரைட்ல இரு, ரைட்ல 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 இரு.
ஏய் என்னடா அவன் கத்துறான்?
யாரடா கத்துறான்?
ரைட்ல இல்லடா, லெஃப்ட்ல ஏறுறா.
ஏய் ambulance left
நான்
யாரடா கத்துறான் புண்டை?
left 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 இருக்கு.
ஏய் அவன் கத்திட்டு வரான் பின்னாடி வரான்.
பின்னாடி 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 ஆம்புலன்ஸ் போகுதுல்ல. இருக்கும் பாரு, அங்கே தான் இருக்கும் பாரு.
ஏய் இதே தான்டா
ஏய் என்னடா
அப்பயே சொன்னேனே மன்னர்களே, மணிக்கு. டேய் அங்க பாடுறா.
அப்பா சாமி.
டேய் எங்கடா கார் எங்கடா நீ பண்றது?
வாங்கிட்டு தானே போகணும்.
கடைக்கு வந்துட்டோம். பட் என்னன்னா தாறுமாறா கூட்டமா இருக்கு. என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியல. இப்போ டைம் என்னடா?
மணி நாலுடா.
ஏய் உள்ள போற நான் மூடிடுவான் கிடையாது.
நாலு மணியா?
இப்போ உள்ள போற ஹெல்மெட்டை பார்க்குற, உனக்கு எது கரெக்டாக இருக்கோ எடுத்துட்டு வந்துடு, அவ்வளோதான். ஓ லீவ் போயிட்டு ஷூ இருக்கான்னு பார்த்தோம்.
பாடுறா டேய், ஒவ்வொருத்தனும் ஒன்று வாங்கிட்டு வரான்டா.
அதான்டா மாப்பிள்ள, நல்ல கடைடா மாப்பிள்ள.
கோகுலே வா போலாம். தாவத்
சேனல் பேர் என்ன ப்ரோ?
Naheed official vlog. தாவத்தே
எல்லாரும் அஃபிஷியலு. என்ன
இழுக்கிறாங்க.
Bro helmet bro helmet bro வந்துரு போயிடுறா போயிரு போயிரு போயிரு.
Bro bro ஸோ நானும் தாவத்தை என்ன பண்ணோம்னா அடிச்சு பிடிச்சி உள்ளே வந்துட்டோங்க. என்னடா இவ்வளோ தான் இருக்கு?
இந்த போட்டு பாரு ஃபர்ஸ்ட், சைஸை பாரு. இந்த எஸ்
இங்கே இருக்குடா
ஓப்பன் பரவாயில்ல.
உள்ள அந்த பிளாக் பிளாக் வைசர் எங்கே வரல? பிளாக் வைசர் இல்லைடா உள்ள, ஒயிட் வைசர் மட்டும் தான் இருக்குது.
ஆ அவன் ஹெல்மெட் கிடைக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது.
அப்படியெல்லாம் கிடையாது, சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வாங்கணும். வா
டேய் நான் போட்டு நான் எடுக்கிறேன். நல்லா தானே இருக்கு. திரும்ப ஏய் பொறுமையாக திரும்புடா. இரு இரு, எடு எடு ஃபஸ்ட்டு. உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வீடியோ எடுக்க.
சரி சரி ஓகே.
அவ்வளோ ஜெயிச்சிட்டோம் மாறா. கேஎஃப்சி எங்கடா? ஏய் பன்னெண்டாயிரம் ரூபா போட்டு twenty five percent off offer போட்டிருக்காங்கடா.
இல்லை அது நாம் பார்த்தது எம்டிடா.
மாப்பிள்ள எல்லாம் புருடா. இல்லை இருக்கு கலெக்ஷன் இருக்கு. பட் வந்து என்ன காலையில எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்க இருக்கீங்க இப்போ? எங்க இருக்க? ஏய் காஞ்சிபுரத்தில் இருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏய் எதுக்குடா அங்கே போனானுங்க
சீக்கிரம் வாங்கடா டேய். வாங்கில வச்சாங்களா?
மச்சி? இதுக்கு தான் மச்சி
நான் அநியாயம் பண்ணேன். ஏய் இல்லைடா இருக்குடா. ஆனால் கா ஆக்சுவலாக வந்து
ரேட் அதிகம். ஆனால் நமக்கு சொல்லும்போது எதை எடுத்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்கிற மாதிரி தான் ரீல்ஸில் இருக்குது.
அது அப்படிதான் ரீல்ஸில் அப்படி தான் போட்டாங்க. பட் வந்து கலெக்ஷன் இருந்திருக்கு, எல்லாம் காலையிலே முடிஞ்சிருச்சு.
காலைல கலெக்ஷன் முடிஞ்சு ஓகே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டிருக்காங்கல்ல, அதில் என்னன்னா ஒரு சில செலக்டிவ் கலெக்ஷன் மட்டும் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். மீதி இருக்க கலெக்ஷன் எல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி. அதை நோட் நோட்டீஸ் இருக்குது, அதை நான் சைடில் போடுறேன்.
எங்கே போட்டோ
நானே எடுத்திருக்கேன். சரி என்கிட்ட எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் மண்டையோட போட்டது, இந்த ரைடிங் ஜாக்கெட் போட்டதெல்லாம் இப்போயே அனுப்பிச்சு நீ அனுப்பிச்சிட மாட்டேன்.
போகலாம். வீட்டுக்கு போய் தெளிவாக அனுப்பிச்சு சொல்கிறேன்.
இந்த ஐஃபோன் வச்சுருக்கவங்க யாராவது உங்கள் கேங்கில் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா இவன் இந்த இவனுக்கு மாதிரி நிறையா பேர் கிளம்பியிருக்கானுங்க. கடைசியில் நம்ம அமுச்சே விட மாட்டானுங்க. ஒரு மாதம் கட கணக்காக கெஞ்சிட்டு இருக்கணும். இவனுங்க வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
சரி லஞ்சமாக ஒரு டீ வாங்கி கொடு. இப்போயே வந்து சார்.
சரி டீ வாங்கி தரேன்டா.
என்ன டீ கடை எங்கே தான் இருக்கவா?
லஞ்சமாக டீ கேட்குறாங்க. ஏன் பேச எடுத்தது எனக்கு சென்ட் பண்ணுறானா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டானுங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க, காந்திபுரம் போயிட்டானுங்க.
வாங்க.
ஸோ அங்கே போயிட்டு எதுவுமே கிடைக்காதனால நானும் தாவத்தும் இங்கே டீ குடிக்க வந்துட்டோம். யா கொஞ்சம் வருத்தம் தான். இல்லை கிடைக்கலன்னு இல்லை, எம்டி ஹெல்மெட் பார்த்தோன்னு நினைக்கிறேன். பன்னெண்டாயிரத்தி சொச்சை போட்டிருந்தாங்க. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருந்தா கூட ஓகே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலமையில இருந்தோம்.
பட் அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகும். ஆறு ரூபாய்க்கு
பட் ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஆஃபர் சொன்னாங்க.
ஹெல்மெட்டு ஹெல்மெட்டை கூட.
கேஎஃப்சி கேஎஃப்சி இந்த ஹெல்மெட்டா கண்டாரம் இந்த பாரு அப்படியே லைனா மாப்பிள்ள சிறப்பாக வாயில வச்சிருக்காங்க நம்மள.
ஏய் ஹெல்மெட்டு காமிடா அவனுக்கு. ராம் இதுதான் ஹெல்மெட்டு பார்த்துக்க.
ஏன்டா எல்லா ஹெல்மெட்டும் எல்லா பொருளும் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினானு.
தள்ளி பாரு அப்படியே.
ஏய் அவங்க போய் சொல்லியிருக்காங்கண்ணா.
டேய் பன்னெண்டாயிரம் ரூபாடா ஹெல்மெட்டு. இது பன்னெண்டாயிரம் ரூபா.
ஏய் அது எம்டி பார்த்தது ஆக்சுவலாக அதில் ஃபைவ் தௌசண்ட் ஹெல்மெட்டும் இருக்குது.
ஏ ஆக்ஸாரா இது அவ்வளோதான்டா, ஐயாயிரம் ரூபா
இது
ஏய் இது இல்லை,
தான்டா.
எம்டிடா பன்னெண்டாயிரம்டா.
இது எம்டிடா. பன்னெண்டாயிரம் ரூபா பார்த்தேன் நாங்கள்.
எம்டியா?
ஆமாம்
எம்டி தான் போட்டிருக்கு பாரு.
ஏன் பத்தாயிரம் ஆகாதா உங்களுக்கு?
ஏ லூசு கூ இங்கே போட்டிருக்க எல் போட்டிருக்க ரேட்டு வேற, அவனுங்க இது டிஸ்கவுண்ட் கொடுத்து எல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆக்சார் ஏமண்டைக்கும் உட்காரல.
ஏன் ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் அப்புறம் என்ன போய்
இல்லை ஆக்சுவலாக ஃபிஃப்டி வந்து ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு மட்டும் தான், எல்லா ப்ராடக்ட்டுக்கும் கிடையாது.
அதெல்லாம் ஓலு பூண்டை ஒரு சில ப்ராடக்ட் தான்.
ஃபிஃப்டி பர்சன்ட்
எல்லாமே ஃபிஃப்டி. நான் வீடியோ போடுவேன் பேரில்.
எல்
அதான் போட போகிறேன் மச்சி.
கடை உள்ள பாரு.
ஹெல்மெட் கடை இன்னொன்று இருக்குது, நாங்கள் போன பாரு பார்த்தோம். ரெண்டு கிலோமீட்டர் தான் நாங்கள் போனோம், ரொம்பலாம் இல்லை, முன்னாடி தான் போனோம்.
சரி வேற ஏதாவது ஸ்பேர்
அங்கே
வேண்டாம் விட்றா,
பார்ட்ஸ்
வேணா போகலாமா? ஹெல்மெட் வாங்கிக்கிறியா?
வேணாம் விடு, வா வா.
சொல்கிறா.
எனக்கு பிளானே ஆஃபர் தான், வேறு எதுவுமே இல்லை. வா போகலாம்.
மாப்பிள்ள ஸ்கேம் பண்ண உள்ள
எனக்கு என்ன தெரியும், நல்ல கடை தான் இது.
எல்லாமே ஃபிஃப்டீன் தானுங்க.
மாப்பிள்ள இன்னொன்று சொன்னாங்க என்னன்னா காலையிலே கலெக்ஷன்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க.
ஏதாவது சும்மா சொல்கிறது தான்டா.
எல்லாம் ஏய் எல்லாம் மேலே இருக்கிறது எல்லாமே ஸ்மால் தான் இருக்கு.
என் மண்டைக்கே உட்காரலன்னா பார்த்துக்க.
அவன் மண்டைக்கே உட்காரல.
அது ஷூ.
அது என்ன சொல்கிறானுங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே கடையை மூடிடுவானுங்களாமாண்டா.